வணக்கம் மக்களே, ஸ்பீக் மீடியா கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல அதிமுக அதிக இடத்துல முன்னிலை வகிக்கிறாங்க. அதன்படி கரூர் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அரவக்குறிச்சி தொகுதியில அதிமுக முப்பத்தெட்டு புள்ளி நாலு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக இருபது சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக முப்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்குகளோட முன்னிலையில இருக்காங்க. திமுக முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக இருபது புள்ளி ஏழு சதவீதத்தோட மூணாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா கிருஷ்ணராயபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக முன்னிலை வகிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதிமுக முப்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. தவெக இருபத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா குளித்தலை தொகுதி. குளித்தலை தொகுதியிலுமே திமுக தான் முன்னிலை வகிக்கிறாங்க. முப்பத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதிமுக முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக இருபத்தி மூணு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சூலூர் தொகுதியில அதிமுக நாற்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக முப்பது புள்ளி நாலு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக பதினெட்டு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. கவுண்டம்பாளையம் தொகுதியில திமுக முன்னிலை வகிக்கிறாங்க. முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள். அதிமுக முப்பத்தி மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாம் நிலையில இருக்காங்க. தவெக பதினெட்டு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து கோயம்புத்தூர் வடக்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. திமுக முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. தவெக இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி திமுக முப்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதத்தோட முன்னிலை வகிக்கிறாங்க. அதிமுக முப்பது சதவீதத்தோட இரண்டாம் நிலையில வகிக்கிறாங்க. அடுத்து தவெக இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளோட மூன்றாம் நிலையில இருக்காங்க. அடுத்து மேட்டுப்பாளையம் தொகுதியில அதிமுக நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக பதினஞ்சு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா தொண்டமுத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஐம்பத்தி ஒன்னு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக இருபத்தி நாலு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதத்தோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து கிணத்துக்கடவு தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீத வாக்குகளோட அதிமுக முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக பதினாறு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. திமுக முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதத்தோட இரண்டாம் நிலை, தவெக பதினஞ்சு சதவீத வாக்குகளோட மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்ததா வால்பாறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் முன்னிலை வகிக்கிறாங்க. முப்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. திமுக இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. தவெக இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து சிங்காநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக முன்னிலை வகிக்கிறாங்க. முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்ததா திமுக இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க.
இருபத்தொன்பது சதவீத வாக்குகளோட தவெக மூன்றாவது இடத்துல இருக்காங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு தான் அதிகமான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. அடுத்து ஈரோடு மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியில அதிமுக நாற்பத்தோரு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறாங்க. ஈரோடு மேற்கு தொகுதியில திமுக நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. மொடக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் முன்னிலை வகிக்கிறாங்க, முப்பத்தாறு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. பெருந்துறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக நாற்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. பவானி தொகுதியில அதிமுக நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறாங்க. அந்தியூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் முன்னிலை வகிக்கிறாங்க, நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் திமுக முன்னிலை வகிக்கிறாங்க, முப்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள். பவானி சாகர் பொறுத்த வரைக்கும் அதிமுக முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. அடுத்ததா நாமக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ராசிபுரம் தொகுதியில அதிமுக நாற்பத்தொன்னு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. சேந்தமங்கலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக முப்பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறாங்க. நாமக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக முப்பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதத்தோட முன்னிலை வகிக்கிறாங்க. பரமத்தி வேலூர் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு சதவீதத்தோட அதிமுக முன்னிலை வகிக்கிறாங்க. அடுத்ததா திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முன்னிலை வகிக்கிறாங்க. அடுத்து குமாரபாளையம் தொகுதியில நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதத்தோட அதிமுக முன்னிலை வகிக்கிறாங்க. மொத்தத்துல கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் அதிகமான இடத்தை கைப்பற்றும் அப்படின்ற மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. நன்றி, வணக்கம்.